இந்த நாக்குல நரம்பில்லாத காரணத்தினாலே மக்கள் நம்ம பல விதமா காயப்படுத்திடுவாங்க. நீங்க எவ்வளவோ சமாதானம் பண்ணணும்னு நினைப்பீங்க, ஆனா அவங்க கலகத்தை உண்டு பண்ணுவாங்க. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம 120வது சங்கீதத்தை நாம தியானிக்க இருக்கின்றோம். அதன் பெயர் ஆரோகண சங்கீதம். இந்த 120வது சங்கீதத்திலிருந்து 134வது சங்கீதம் வரை இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கும், a song of decrease என்று சொல்லி. அதாவது புனித யாத்திரை செல்லும் பொழுது அந்த வழி தெரியாமல் இருக்க பாடல்களை பாடிக்கொண்டு எருசலேமுக்கு போவார்களாம். அப்போ இந்த பாடல்களிலே இருக்கக்கூடிய கருத்துக்களை நாம பார்க்க இருக்கின்றோம். இந்த 120வது வசனத்திலே இதுவும் உதவிக்கான ஒரு மன்றாட்டு. பாருங்க, இதுல முதல் வசனத்திலே என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து இந்த புனித யாத்திரை போகும்பொழுது நான் நெருக்கத்துல கடவுளை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு கூட பாடுகின்ற பாடலை பார்க்க முடியும். பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்திலே வரக்கூடிய ஒரு முக்கியமான கருத்தை நான் வலியுறுத்த விரும்புகின்றேன். பிரியமானவர்களே, தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, இந்த நாக்குல நரம்பில்லாத காரணத்தினாலே மக்கள் நம்ம பல விதமா காயப்படுத்திடுவாங்க. நீங்க எவ்வளவோ சமாதானம் பண்ணணும்னு நினைப்பீங்க, ஆனா அவங்க கலகத்தை உண்டு பண்ணுவாங்க. என்ன பிரதர் சொல்றீங்கன்னா, அதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்கள் எல்லாம் இந்த பொய் உதடுகள், தீய நாவு, இதை குறித்து தான் சொல்லப்படுகின்றது. இரண்டாவது வசனத்திலே, கர்த்தாவே பொய் உதடுகளுக்கும் கபட நாவுக்கும் என் ஆத்துமாவை தப்புவியும் என்று சொல்லி, குறிப்பா இன்னைக்கு காலகட்டத்துல இந்த சோசியல் மீடியா கல்ச்சர்ல எதை வேணா யார் வேணா பேசலான்ற ஒரு காலகட்டத்துல பொய் நாவும் கபடு நாவும் பொய் உதடுகளையும் நாம் காண முடியும். ஆகவே அவர்களிடத்திலிருந்து எங்களை தப்பித்து பாதுகாத்து கொள்ளும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து செய்த பிரசங்கத்துல சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய குமாரர் எனப்படுவார்கள் என்று மத்தேயு 5வது அதிகாரம் 9வது வசனத்துல பார்க்கிறோம். அப்போ சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய குமாரரானால் கலகம் பண்ணுகிறவர்கள் பிசாசனுடைய குமாரர்களாக தானே இருப்பாங்க. இப்ப நான் சொல்லலைங்க, யாரெல்லாம் கலகம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த செய்தி போகட்டும், ஆனால் நாம சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய குமாரர்களாய் இருக்கிறோம். கூடுமானால் எல்லாரிடத்திலும் நாம் சமாதானமாய் இருக்க கடவோம். இந்த 120வது சங்கீதத்தின் 7வது வசனம், நான் சமாதானத்தை நாடுகிறேன், அவர்களோ நான் பேசும்போது யுத்தத்துக்கு எத்தனப்படுகிறார்கள். பாருங்க, நான் சமாதானத்துக்கு தான் போறேன், ஆனா அவங்க சண்டைக்கு வராங்க. அப்ப நான் என்ன பண்ணணும்? கூடுமானால் எல்லாரோடும் சமாதானத்தோடு இருங்கள். சமாதானம் என்பது உலகம் தரக்கூடாதது, தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். அவருடைய முகம் உங்கள் மீது பிரகாசம் பண்ணும்பொழுது அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். அந்த சமாதானம் பண்ணுகிறவர்களாய் சமாதானம் பெற்றவர்களாய் வாழ கர்த்தர் உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, பொய் உதடுகளுக்கும் கபட நாவுக்கும் எங்களை விலக்கி உலகம் தரக்கூடாத தேவ பிரசன்னத்தினாலே நிரப்பி, தேவ சமாதானத்தினாலே நிரப்பி எங்களை காத்து கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.